அமித்ஷாவும் சந்திக்கிறதா இருக்கு அதன் பிறகு வந்து ஒன்றாக கூட்டாக செய்தியாளர்களை சந்திக்கிறதாக ஒரு தகவல் வெளியே இருக்கு அதெல்லாம் எங்க பொதுச் செயலாளர் பதில் சொல்லுவாரு அப்படி சந்திக்கிறது சந்திச்ச பிறகு என்ன என்பதெல்லாம் சொல்லுவாரு அதுக்கு முன்னால என்கிட்ட கேட்டேன் என்னுடைய தொகுதி சட்டமன்றத்துல நான் நிகழ்வுகள் இது பற்றி குறித்து ஏதாவது கேள்வி கேட்கிறீங்களா அமைச்சர் பொன்முடி அமைச்சர் பொன்முடி பெண்களை இழிவா பேசி இருக்கிறாரு அதுக்கு இன்னைக்கு துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து அவரை நீக்கிட்டாங்க இதை பற்றி உங்களுக்கு கருத்துனா அமைச்சர் பொன்முடி இப்போ மட்டும் இல்லை அவர் எப்போவுமே பாத்தீங்கன்னா பெண்களை இழிவாக பெண்கள் மட்டுமல்ல சில சமுதாயம் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பற்றியும் அவர் இழிவாக பேசுவது அவருடைய குணமாக விட்டுருது இந்த போக்குவரத்தில் வந்து மகளிர் பேருந்து நிலையத்துக்குலாம் நாங்கள் கட்டணம்லாம் பேருந்துன்னு போடுவோம் இவங்க இலவச பேருந்துன்னு போடுவாங்க இலவச பேர் வந்து நான் அறிவித்ததுனால பார்த்துங்கண்ணா எல்லாம் ஓசிலே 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 இங்கேருந்து போகிறீங்க கோயம்புடு போகிறீங்க பாரிஸ் போகிறீங்க அந்த அளவுக்கு ஓசி ஓசி அப்படின்னு கேள்வி கிண்டல் பேசினார் அதை நான் முத முதல்ல நான் தான் தமிழ்நாட்டில் முத முதல் அதை எதிர்த்து வன்மையாக கண்டிச்சேன் ஏன்னா அமைச்சர் பதவி என்பது ஓசி தான் அவங்களுக்கு கொடுக்குற அத்தனை சலுகையும் ஓசி அவங்களுக்கு கொடுக்குற பிஏக்கள் அங்கே இருக்கிற பிஏ வீடு பங்களா அனைத்தும் காரு இப்போ இங்கேருந்து ஃப்ளைட்டு இப்போ கூட டெல்லிக்கு போனார் டெல்லிக்கு இவர் காசு சொந்த காசாக போட்டு போனார் அது எல்லாமே அரசாங்கம் போனோம் அமைச்சர் என்ற தகுதி இருக்கிறதுனால தான் இதெல்லாம் எப்படி கிடைச்சது மக்கள் வாக்களித்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர்ந்ததுனால தான் இது அந்த முதலமைச்சருக்கு லேட்டாக தெரியும் எதுவுமே அவர் லேட்டாக தான் தெரிஞ்சுக்கிறார் எதுவுமே இன்னும் கூட மக்கள் படுற துன்பங்களை பற்றி நம்ம முதலமைச்சர் இன்னும் அவருக்கு யாருமே சொல்ல மாட்டேன்றாங்க போகும்போதெல்லாம் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் பேரை கொடுக்கறதெல்லாம் கொடுத்து நிப்பாட்டிடுறாங்களா அதை நிப்பாட்டினோன்னு அவங்க என்ன செய்கிறாங்க அதை பார்த்து அவர் நம்ம முதலமைச்சர் நமக்கு தான் மக்கள் செல்வாக்கு கூடிருச்சுன்னு நினைக்கிறாங்க எந்த மக்களும் அடுத்த திமுக தான் ஆளணும்னு யார் சாதாரண மாண இருந்து அரசு ஊழியர்லேருந்து அடிப்படை பணியாகவே அத்தனை பேருமே மருத்துவர்கள் எத்தனை பேருமே இன்னைக்கு கிராமங்களில் இருக்க அத்தனை பேருமே இந்த ஆட்சி வரக்கூடாது இதுக்கு மாற்று சக்தி எடப்பாடியார் தான் ஏன்னா நமக்கானவர் நமக்குள்ள ஒருவர் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க இது நம்ம முதலமைச்சருக்கு தெரிய மாட்டேங்குது அதனால் எங்கே போனாலும் பார்த்தா சரி இரநூறு தொகுதி இரநூறு தொகுதின்னு சொல்லிக்கிட்ட கிளிப்பில் சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காது அதெல்லாம் நடக்க போகிறதில்ல இன்னொன்று என்னென்னா கூட்டணியை யாருமே கூடாதுன்ற இப்போ ஒரு சம்பவம் நடந்த எல்லாம் தெரியும் நேற்றைக்கு முந்தன வந்து ஒன்பதாம் தேதி நினைக்கிறேன் நம்ம கோட்டையில் நீட்டு தேர்வு ரத்து பண்ணன்றதுக்காக ஒரு ஆலோசனை கூட்டம் போடுறாங்க ஏன்னா அனைத்து தமிழ் மாநிலத்தில் இருக்கிற அனைத்து கட்சிகளையும் கூப்பிட்ருக்காரு இதில் நாங்களாம் போகலை பாரதிய ஜனதாவும் போகலை நான் எத்தனை நாளைக்கு தான் மக்களை ஏமாற்றுது எத்தனை நாளைக்கு தான் ஏமா இந்த ஆட்சி வர்றதுக்கு முன்னால ரெண்டாயிரத்தி இருபத்தி என்ன சொன்னாங்க முதலமைச்சரும் சொன்னார் துணை முதலமைச்சராக இருக்கிற தம்பி உதயநிதியும் சொன்னார் வந்தவுடன் முதல் கையெழுத்துனாங்க அப்புறம் நான் கையெழுத்து அப்புறம் சட்டமன்றத்தில் அதை நிறைவேற்றல அப்புறம் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தாங்க நாங்கள் எல்லாமே ஆதரித்தோம் சரி மக்களுக்கான விடிவு கிடைச்சிடும் ஏதோ ஒரு இது இருக்கப்பா அப்படின்னு நினச்சோ நாங்கள் ஆனால் அதுவும் நடக்கலை அப்புறம் என்னன்னா இன்னொரு தீர்மானம் கொண்டாந்தார் அதில் கவர்னரை சொன்னார் அப்புறம் கவர்னர் அப்புறம் திரும்ப சொன்னாங்க அப்புறம் ஒரு கோடி கையெழுத்து வாங்குறேன்னாங்க எல்லாம் பார்த்துட்டு ஒரு கோடி கையெழுத்து வாங்குறேன்னு அந்த கையெழுத்து வாங்குறன்ட்டு ஒரு ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கணும்னு சொல்லி சேலத்தில் நடந்த திமுக இளைஞரணி மாநாட்டில் கீழே காலில் போட்டு மிதிச்சிட்டு போனதுதான் நடந்தது இப்போ எலெக்ஷனாக இன்னும் ஒம்பது மாதமாக பத்து தான் இருக்குது நீ மக்கள்கிட்ட போய் க நம்ப மாட்டாங்களே அதுக்காக என்ன செய்கிறாங்க இப்போ அந்த இது ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டு கூட்டணி கட்சியெல்லாம் வாங்க தனித்தனியாக போய் வரவே இருக்கிறார் பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் அவரும் துணை முதலமைச்சர் அப்படியே அன்பு மொழிக அதை முடிச்சுட்டு வந்த திருமாவளவன் பார்த்தீங்கன்னா எப்பவுமே சகோதரர் திருமாவளவன் எப்போவுமே நிதானமாக இருப்பார் அவர் வந்த உடனே அவர் என்ன சொல்லி விட்டாரு என்ன பாசம் பாசமுலையை பொழிந்தார் என்பது எங்களுக்கு தெரியல உங்களுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சா தெரியும் எப்போவுமே நிதானந்த வராதவர் வெளியே வந்த உடனே எங்களை போய் வயிறாரு அது நாங்கள் அவரை கூப்பிடலை வைக்கல யாரையும் கூப்பிடலை எங்க அதெல்லாம் யார் சொன்ன அதாவதுங்க யாருமே எதிர்பார்ப்பெல்லாம் இல்லை அதெல்லாம் தம்பி நான் ஆறு மாதங்களுக்கு முன்னால்தான் தேர்தல் நட தேர்தலுக்கு முன்னால் கூட கூட்டணியும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது நான் ஏற்கனவே பாட்டாளி மக்களை கூச்சி கூட உங்கள்கிட்ட சொன்ன எடுத்து அதனால் திடீரென்று கூட்டணி தோல்மை என்பது தேர்தல் நேரத்தில் அது வகுக்கிறது அதுக்காக நடக்கிறது இதெல்லாம் ஏமாற்றுற வேலை எதுக்கு சொல்ல வரேன்னா இந்த நீட்டு தேர்வு என்றெல்லாம் திமுக வந்து அடுத்த மக்களை சந்திக்கும்போது எதாவது சொல்கிறது அதே மாதிரி அந்த நூறுரூவா கேஸ் மானியம் கேட்பாங்க மக்கள் அதுக்கு ஏதாச்சும் இப்போ கூட கேஸு விலையை கூட்டியிருக்காங்க மத்திய அரசு அப்போச்சும் இவர் என்ன செஞ்சுருக்கலாம் தமிழ்நாட்டு மக்களை கட்ட வேண்டியதில்லை மாநில அரசே ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம் மாணவருடைய பதினாறு கா பதினாறாயிரம் கோடி கல்வி கடனை ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம் அதுவும் செய்யலை இனி எதை சொல்லி இவங்க ஓட்டு கேட்கறது விடியில் தருவோம் விடியல்னு சொல்லுவோம் நாங்கள் எல்லா வரையும் ஏற்றிட்டாங்க எனவே இதுக்கு ஏதாச்சும் மாற்று முகாந்திரமாக ஏதாச்சும் செய்யணும் இன்னி பாருங்கள் புதுசு புதுசாக அறிவிப்பெல்லாம் வரும் ஆ சொல்லுங்க சார் இப்போ ராமேஸ்வரத்துக்கு மோடி வந்தாரு அப்போ எடப்பாடி பழனிசாமி பார்க்குற மாதிரி சொல்லியிருந்தாங்க யாருங்க சொன்னா நீங்க தான் ஊட நீங்க ஊடகங்களால யோசனை எழுதுறீங்க கற்பனை ஊடகத்தில் ஊடகங்கள் தொகுது எங்க பொதுச் செயலாளர் சொன்னாரா நாங்கள் எதுவும் சொன்னோமா எங்கள் பொதுச்செயலாளர் எதுவும் சொன்னாராங்க ஏன் தேவை இல்லாம நீங்க இதான் நீங்களாம் கற்பனை ஊடகத்துக்கு போறீங்க கற்பனை ஊடகங்கள் எங்களை பற்றியே ஓட்டுறீங்க நான் ஏற்கனவே போலதான் சொல்லிட்டேன் எங்க கட்சியை பற்றி ஓட்டுறீங்க எல்லாரும் நாங்க நாங்க மட்டும் சொல்றத கேளுங்க நாங்க போனதை பத்தி எங்க பொது செலா சொல்லிட்டாரு போனேன் போனார் சொல்லுவாரு அதே மாதிரி இங்க போறதுன்னா சொல்லிருப்பாரு இந்த மாதிரி இல்ல இல்ல நீங்க அப்படி இல்ல நான் யாருமே அப்படிலாம் ஒன்னும் இல்லை நீங்க அதெல்லாம் இருந்து கிடையாது அதாவது என்னன்னா யாருமே அவர் பிரதமர் பாருன்னா ஒரு பொருட்டக்கல் இருக்கு முதல்ல சொல்லிடுவாங்க மூணு நாள் நாலு நாளைக்கு முன்னாலே அவங்களுக்கு சொல்லிவிட்டு தான் செய்வாங்க அதெல்லாம் நீங்களாம் கற்பனை உலகத்துக்கு போய் இன்னார் கண்ணும் காதும் மூக்கும் எல்லாம் வச்சுட்டிங்க ஒரு உருவத்தையே படைச்சிட்டிங்க நம்ம சங்கர் படத்தில் மாதிரி சங்கர் படத்தில் உருவாக்குனார் முன்னால் இப்போ தான் இந்தியன் டூ தான் ஃப்ளாப் ஆகிருச்சு இந்தியன் ஒன்றில் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்குலாம் சாப்பிட்டெல்லாம் வச்சுருப்பார் இல்லையா அது மாதிரி இவர் இப்போ வந்து நீங்களா ஊடகங்களாக கற்பனை உலகத்துக்கு போகிறீங்க எங்களை பற்றி நீங்க கவலையே பட வேணாம் ஆடு எங்களை பொறுத்த அளவுக்கு நாங்க உங்கள காட்டில நாங்க கவலைப்படுவோமா இல்லையா படவோமா இல்லையா எங்க பொது செயலாரு முதலமைச்சர் ஆகணும்ன்றதுல எங்க பொது செயலாருக்கு மாற்று கருத்து எது இருக்கா மக்கள் விரும்புறாங்க மக்கள் வருவாங்கன்னு நாங்க சொல்றோம் அப்ப நாங்க ஏப்பா நீங்க கூட்டணிய பத்தி நீங்க இப்பவே அது இது இவங்க நீங்க கேட்கலையா திருமவளை நீங்க நீங்க விரும்பலையா நாங்க திருமாவனை சேருவான்னு நாங்க சொன்னோமா ஏங்க எத்தனை சம்பவங்கள் நடக்குது தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக என்னங்க வேங்க வயல் ம மழை அதுக்கு இன்னும் சும்மா கோழியாக ஒரு க இதை முடிச்சுட்டாங்க சிபிசிஐடி விசாரணை சரியில்லை அதே திருமணம் மொழிந்தார் தாம்பரத்தில் இருக்க ஒரு ம திமுக எம்எல்ஏ மாவட்ட செயலராக இருந்தவர் அவருடைய வீட்டில் ஒரு தாழ்த்தப்பட்ட பெண் மருத்துவ கனவை அவங்கள்ட்ட உருவாக்கி ஆசையை தூண்டி அவங்களுக்கு கொத்தடிமை மாதிரி வச்சாங்க அதை தேங்க எத்தனை இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது எவ்வளோ தாக்குதல் நடக்குது எங்கெங்க நடக்குது இதெல்லாம் குவித்து எழுந்தாங்க இதே திருமாவளும் எழுந்தார் அப்புறம் அவர் பேசலை இப்போ என்னன்னு தெரியல ரொம்ப நெருக்கமாயிட்டார் என்னன்னு தெரியல வலிமை மிக்க தலைவியா வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மேடம் இருந்தாங்க டெல்லிக்கு இப்படி எல்லாம் போய் வந்தது இல்ல அவங்கதான் வந்த முன்னாள் முதல்வரை பாத்துட்டு போனாங்க இப்ப விருப்பமே இல்லாம அழைக்கப்படுறாரு விருப்பமே இல்லாம போறாரு பல்வேறு குற்றச்சாட்டுகளை பயன்படுத்தி தான் அந்த கூட்டணியை உருவாக்க பாத்துறாங்கன்னு பல்வேறு இது இருக்கு இதன் மூலமா அதிமுக தலைவரும் அதிமுகவும் பல விழுந்து பல விழுந்து காணப்படுகிறாங்க நீங்க ஏங்க அப்படி எல்லாம் நினைக்கிறீங்க எங்க எங்க அம்மாவை பத்தி நீங்க சொல்ல உலகமே சொல்லும் அவர் இரும்பு பெண்மணி அப்படின்ற சிங்க பெண்மணி எங்க எடப்பாடியார் எங்கள் அம்மா எட்டு அடினா எங்கள் எடப்பாடியார் பதினாறு அடி பாயக்கூடியவர் நீ அதையெல்லாம் கவலைப்படாங்க எங்கள் பொதுச்செயலாளர் யாரையும் போய் வலுமையாக வலுவ இது போய் வலுக்கட்டாயமா வலுக்கட்டாயமா போய் யாரையும் போய் கேட்கறதுன்னு தான் கேட்கவும் மாட்டார் அப்படிப்பட்டவராக இல்லை அவரை நாங்கள் தலைமையேற்று எங்கள் சிங்கக்குட்டி அவர் சிங்கப்பெண்மண்ணா புரட்சி என்ன அவருடைய வாரிசு சிங்கக்குட்டி

அந்த கட்சி வருத்தமும் கிடையாது அந்த கட்சியில அவங்க என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அது ஒரு கட்சியில உள்கட்சியில போய் நாங்க அவங்கள மாற்றுங்க வைக்கிற எங்க தலைவர் சொல்ல மாட்டார் நாங்களும் நினைக்க மாட்டோம் அது அவங்க கட்சி இது எங்க கட்சியில அதே மாதிரி நடக்கிறது யாரும் சொல்ல முடியாது அதை பத்தி எல்லாம் ஒண்ணுமே இல்லை நினைக்கிறேன் அவரை வச்சுதானே உங்களுடைய கூட்டணியோ அதெல்லாம் கிடையாது நீங்க எல்லாம் ஏன் நினைக்கிறீங்க எங்களுக்கு கொள்கை பிடிப்பு எங்களுக்கு வந்து அவங்களுடைய முரண்பாடான இது அதனால எங்க பொதுச்செயலாளர் எங்க பொதுச்செயலாளர் இதெல்லாம் கேளுங்க கரெக்டா விளக்கமா சொல்லுவார் அடுத்து வர நகரைக்கு வர அரசு நிகழ்ச்சிக்கு ஒரு பத்தாயிரம் வசூல் பண்ணாதான் ஒரு சர்ச்சை ஒண்ணு போயிட்டு ஆமா அது சம்பந்தப்பட்ட அமைச்சர் இல்லேன்னு சொல்லியிருக்காரு இல்லேன்னு முதல்ல சொல்லிட்டாரு அப்புறம் துறை ரீதியாக விசாரிக்க சொல்லிங்க அப்படி இருந்தா நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காரு பாமக விவகாரம் வந்து எப்படி பாக்குறீங்க ஏன்னா அதாவது இந்த அரசாங்கம் முழுக்க முழுக்க எல்லாமே இந்த அரசாங்கம் தவறு மேல் தவறு இழைக்கிறது அதுதான் நடக்குது இந்த பரீட்சை எழுதுகிற மாணவிகள்லாம் வெளிய வைக்கிறது மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த நாக்கின் சரியா கொடுக்கறது இல்லை நூறு நாள் வேலை திட்டத்துக்கு நூற்றம்பது நாளில் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு இந்த அரசாங்கம் சொல்லிச்சு அப்புறம் என்ன சம்பளம் உயர்த்து கொடுப்போம்னு சொன்னாங்க சம்பள உயர்த்தி கொடுக்கணும் தேர்தல தேர்தல் இதுல அறிக்கையில கொடுத்தாங்க ஆனா இப்போ என்ன சொல்றாங்க மத்திய அரசு மேலும் குற்றம் சொல்றாங்க கல்விக்கு நாங்களே நிதி ஒதுக்கணும்ன்றாங்க எத்தனை செலவு பண்றாங்க வீண் செலவு ஏன் உழைத்த மக்களுக்கு கிராமப்புற மக்கள் உழைத்து வேகாத வெயில்ல பாடுபட்டான் அவங்களுக்கு மத்திய அரசு கொடுக்கலனாலும் கொடுத்துட்டு நீங்க வாங்கிக்கலாம்ல இந்த அரசாங்கம் மத்திய அரசு நூறு நாள் வேலை திட்டத்துக்கு கொடுக்கல நாங்க கொடுத்துறோம் அந்த நிதியை அப்படின்னு கொடுத்துருக்கலாம்ல எத்தனை வெட்டி செலவு செலவு இன்னைக்கு ஒரு முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் எங்கேயாச்சும் போனார்னா எத்தனை கோடி ரூபா செலவு பண்றாங்க மு முன்தினம் பார்த்தீங்கன்னா ஊடகங்கள்ல ஃபுல்லா விளம்பரம் முழு பக்கம் விளம்பரம் இந்த அரசாங்கம் வந்ததுலருந்து பத்திரிகைக்கு கொடுத்துருக்க விளம்பரங்கள் பல ஆயிரம் கோடி கணக்குல இருக்கும் அவ்வளவு கோடி கணக்கில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்களா விளம்பரம் உண்டா

சபாநாயகர் தான் தட்டு கிழிக்கிறார் அவர் தான் சப்பக்கட்டு அப்படி எல்லாத்தையும் மூடி மறைக்க பாக்குறாரு அப்படி இருந்தால் முடியல கிடச்சி நாங்களே வெளியே போயிட்டோம் நாங்க உள்ள இருந்தா என்ன ஆகிருக்கோம் ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி அண்ணா திமுக இன்னைக்கு ஆதரிச்சு அப்படி அப்படின்னு சொல்லி இருப்பாரு தலைவர் பதவியில இருந்து நீக்கிருக்கிறார் குடும்ப விவகாரங்கள் நம்ம போய் குடும்பத்தில எல்லாம் போய் பதில் சொல்றது எல்லாம் அதெல்லாம் எதுக்கு தம்பி அதான் கற்பனைக்கு போகாதீங்க தம்பி நீ ரொம்ப கற்பனை உலகத்துக்கே போறீங்க வேணா நம்ம தொடர்ந்து தொடர்ந்து மாதிரி பேசுறாங்க இல்லைங்க நான் என்ன சொல்றேன் இதுக்கு நான் விளக்கமே சொல்லிட்டேன் நீங்களும் இப்ப திரும்பவும் கேட்குறீங்க நான் என்ன சொல்றேன் இப்ப முதலமைச்சர் போறாரு ஒரு நிகழ்ச்சி போறாரு முதலமைச்சரே எல்லா நிகழ்ச்சியும் இந்த வந்து இப்படி அமையணும் அப்படின்னு எழுதி கொடுத்து அதன் மூலமா ஏற்பாடு பண்றாங்க அதிகாரி சொல்லி செக்ரட்டரி சொல்லி அதன் தான் அவரை கூட்டிட்டு போறாங்க அது மாதிரி என்னையும் கூட்டிகிட்டு போனாங்க என்னைய மட்டும் ஓட்டினாங்க என்னையை மட்டும் ஊடகங்கள் ஆனால் ஒரு பக்கம் விளம்பரம் ஒரு பக்கம் ஓட்டிகிட்டே இருக்குங்க ஏன் அப்போ இப்போ கூட அன்னைக்கு கூட நான் ராஜாவுக்கு சொன்னேன் அப்போ ராஜா வந்து அடுத்த நாள் அன்னையை மன்னிச்சுங்க தெரியாவது சொல்லிட்டேன்னு அது எல்லாருக்குமே வருத்தம் தான் முதலமைச்சர்லேருந்து எல்லா பேருக்குமே வருது தேவை ஏன்னா நான் இதில் ஏன்னா இந்த கருத்தை சொல்ல முடியாது எந்த அமைச்சருங்க இவர் திட்டம் வகுத்து அவர் சொல்றதை போய் நிகழ்ச்சி நடத்துறாங்க எந்த அதிகாரி எதுவுமே செய்ய மாட்டாங்க யாரும் எல்லா அதிகாரியும் கூட்டிகிட்டு போகிற நிகழ்ச்சிக்கு முதலமைச்சர் வருவார் அமைச்சர்கள் போவாங்க இப்போ கூட நம்ம நம்ம வருவாய் வணிக வரித்துறை அமைச்சர் வர்றாரு மேற்குத் துறையில் ரோடு போட்டால் வர்றாரு அனைவரும் கக்கஸ் கட்டினா ஏதாச்சும் கட்டுச்சாங்க கூட அது கூட சிறப்புலாவுக்கு வந்தாலும் வருவார் அதுக்கெல்லாம் வர்றாங்கன்னா அவராக கேட்டு வர்றாரு என்னப்பா நிகழ்ச்சி ரோடு இத்தனை இடத்துல பூமி வச்சு சரி போவோம் அப்படின் தான் சொல்லுவாங்க நம்ம மேற்கு தொகுதி பொறுப்பு அமைச்சராக போட்டுருக்கேன் என்ன அமைச்சர்கள் வந்து யாரும் சுயமா முடிவெடுத்து யாருமே இது பண்றதில்ல தமிழ் அதனால அத தவிர எங்களை பொறுத்தவரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான ஆட்சி தான் நடக்கும் ஏன் அப்போ வந்து ஆளுங்க சொல்லுவாங்க நாங்க சொல்றது தானே இது எதுக்கு தம்பி நீயே தேர்தல் எங்கே இருக்கு அதெல்லாம் எங்க பொருட்செல பாத்துக்கிறா தம்பி

இப்போ அமைச்சருடையது மேயர் துணை மேயர் வார்டு கவுன்சிலர் எல்லார் பேரையும் போட்டு அடிச்சிருக்காங்க ஒட்டியிருக்காங்க அது அப்புறம் நான் வன்மையாக கண்டித்தேன் அப்புறம் அந்த ஏஇ என்ன சொன்னார் எனக்கு தெரியாமல் நடந்துருச்சு சார் இனிமேல் இல்லை அப்படின்னு சொன்னாங்க நிறுத்திருக்காங்க எனக்கு தெரிஞ்சது தெரியாமல் எத்தனை இடத்துல நடக்குதுன்னு தெரியும் இந்த ஆட்சி அப்படிதாங்க எல்லாமே இவங்க ஸ்டிக்கர் ஆட்சி தானே இப்போ எல்லா இந்த பாலம் வேலையாகட்டும் நேற்று கூட நம்ம பொதுப்பணித்துறை அமைச்சர் கூட சொன்னார் சட்டமன்றத்தில் அவர் ச அவர் மானிய கோரிக்கை வரும்போது நம்முடைய கோரிப்பாளையம் பாலத்தையும் இதையும் சொன்னாங்க அப்போல பாலத்து ரெண்டு பாலமும் எங்கள் காலத்தில் நிதி ஒதுக்கப்பட்டு எங்கள் காலத்திலேயே எல்லாம் போடப்பட்டது இவங்களாம் புதுசாக ஒன்றும் இல்லை ஆனால் புதுசாக இவங்க போட்டிருக்குது நம்ம இதில் வந்து ஏற்கனவே அந்த ப்ரொபோசல் இருந்துச்சு கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கான்